பழனியிலிருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது கணக்கன்பட்டி. இந்த கணக்கன்பட்டியில் வாழ்ந்த சித்தரை பற்றி பார்க்கலாம். கணக்கன்பட்டி சித்தர் எந்த நேரமும் பரட்டை தலையுடனும் அதற்கு மேல் ஒரு துண்டை வைத்து தலப்பா கட்டியிருப்பார். இவர் பழனியில் இருக்கும் அனைத்து கோவில்களிலும் சுற்றி வருவார். ஆரம்பத்தில் இவரை கண்ட ஊர் பொதுமக்கள் அனைவரும் இவர் ஒரு பைத்தியம் என்று கல்லால் அடித்து விரட்டுவார். இவர் அழுக்கு மூட்டையை கையில் வைத்து சுற்றி வருவதனால் இவரை பழனி சுற்றுவட்டார பொதுமக்கள் அனைவரும் இவரை மூட்டை சுவாமி என்று அழைப்பார்கள். பழனியில் 2 பெரிய மலைகள் இருக்கின்றது. அதில் ஒன்று பழனி முருகன் கோவில், மற்ற ஒன்று இடும்பன் கோவில் ஆகும். இவர் அந்த இடும்பன் கோவிலில்தான் பல வருடங்கள் வாழ்ந்து வந்தார். அவர் வாழ்ந்த விதம், பக்தர்களிடம் பழகிய விதம், பக்தர்களின் கர்ம வினைகளை தீர்த்த விதம் அனைத்தும் வித்தியாசமானவை. அத்தனையும் செய்துவிட்டு அவர் சாதாரணமாகவே இருந்தார். அதனால்தான் என்னமோ நிறைய பேர் அவரை நம்ப மறுத்தனர். அவரது உருவ அமைப்பும் மக்களிடம் நம்பிக்கையை ஏற்படுத்தவில்லை. சராசரி உயரம், பரட்டை தலை, அதை சுற்றி முண்டாசு, அதோடு மழிக்கப்படாத முகம், பச்சை நிற சட்டை அணிந்து உலாவிய அவரை முதல் முறையாக பார்த்தவர்கள் இவரை போய் எப்படி வணங்குவது என்றே மலைத்தனர். குழம்பியும் மருகியும் நின்றனர். ஆனால் மூட்டை சாமிகளுக்கு தன்னை நாடி வந்த ஒவ்வொருவரின் அனைத்து ஜென்ம பிறப்பும் இறப்பும் பாவ புண்ணியங்களும் விடாது துரத்தும் வினைகளும் தெளிவாக தெரிந்தன. அந்த வினைகளை விரட்ட ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வேலை கொடுத்தார். சிலரை அருகில் அழைத்து வைத்துக் கொண்டு அன்பாக பேசுவார். கருணையோடு பார்ப்பார். சிலரிடம் போய் டீ வாங்கிட்டு வா என்பார். சிலரிடம் எனக்கு பசிக்குது, சாப்பாடு வாங்கி தரியா என்று கேட்பார். ஒரு சிலருக்கு அவரை தன்னை பழனி முருகன் ஆகவே உருமாற்றி காண்பித்ததுண்டு. பிறகு பழனி மலைக்கு அருகில் இருக்கும் கணக்கன்பட்டி என்ற ஊரில் சுற்றி வந்தார். அப்பொழுது ஒரு நாள் மரத்தடியில் அமைந்திருந்த பொழுது அந்த வழியே சென்ற கார் ஒன்றை வழிமறைத்தார். அந்த காரின் உள்ளே வெளிநாட்டிலிருந்து வந்த தம்பதிகள் தன்னுடைய மகனுக்கு வாய் பேச முடியாமல் இருந்ததால் அவர்கள் பழனிமலை முருகனை தரிசனம் செய்ய சென்று கொண்டிருந்தார்கள். அவர்களை கணக்கன்பட்டி சித்தர் காரிலிருந்து இறங்க சொன்னார். அந்த தம்பதியர்களுக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்தார்கள். பிறகு காரில் இருந்து இறங்கி வந்த பெண்மணி கணக்கன்பட்டி சித்தர் எதிரில் இருக்கும் கடையில் போய் ஒரு பிரியாணி வாங்கிட்டு வா என்று கூறினார். அந்த பெண்மணிக்கு வேறு வழியின்றி ரோட்டிற்கு எதிரே உள்ள ஒரு கடையில் பிரியாணி வாங்கி கொண்டு வந்தார். இதில் என்ன ஒரு ஆச்சரியம் என்னவென்றால், அந்த பெண்மணி மற்றும் அவர்கள் குடும்பம் ஒரு சுத்த சைவ குடும்பமாகும். அந்த பெண்மணிக்கு பிரியாணி சுவை பிடிக்காமல் மூக்கை பிடித்து கொண்டு பிரியாணி வாங்கி வந்தார். பிரியாணி வாங்கி வந்த பிறகு கணக்கம்பட்டி சித்தர் இந்த பிரியாணியை உன்னுடைய மகனுக்கு கொடு என்று கூறினார். அந்த பெண்மணி தடுமாற்றத்துடன் வாங்கி வந்து சாப்பாட்டை பிரித்து பார்த்த பொழுது ஒரு ஆச்சரியம் நிகழ்ந்தது. அந்த பெண்மணி வாங்கி வந்தது பிரியாணி, ஆனால் அதில் இருந்தது சாம்பார் சாதம். இதனை பார்த்து ஆச்சரியமடைந்த அந்த பெண்மணி அவருடைய குடும்பத்தில் இருக்கும் அனைவரும் கணக்கம்பட்டி சித்தரின் காலில் விழுந்து வணங்கிவிட்டு பழனியை நோக்கி சென்றார்கள். அந்த குடும்பம் சென்று கொண்டிருந்த போது இவர்களை நோக்கி லாரி ஒன்று வேகமாக வந்தது. அதனை பார்த்த அந்த சிறுவன் அம்மா வண்டி வருது என்று கத்தத் தொடங்கினான். இதுவரை அந்த சிறுவன் வாய் பேசாமல் இருந்து அந்த பெண்மணி அந்த சிறுவன் வாய் பேசுவதைக் கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அவர்கள் முருகனை தரிசிக்காமல் மீண்டும் திரும்பி வந்து அந்த கணக்கன்பட்டி சித்தரை வணங்கி சென்றார்கள். இதன் பிறகு கணக்கன்பட்டி சித்தரை கண்ட பிறகு ஏராளமான நன்மைகள் நடந்தது என்று எண்ணற்ற மக்கள் கூறி வருகின்றனர். பௌர்ணமி பூஜை ரொம்பவும் விசேஷமானதாகும். அந்த பௌர்ணமி பூஜையில் கலந்து கொண்டால் உங்களுக்கு அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறும்.